சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
இளங்கிளைநாயகி அம்பாள் உடனுறை வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் திருவழுவூர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருவழும்பூர் என்ற ஊரில் உள்ளது வீரட்டேஸ்வரர் கோயில். தாருகாவனம் என்பதே இந்த ஊரில் புராணப் பெயராக இருந்துள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அட்ட வீரட்டத் தலங்களில் இது ஆறாவது தலம். ஈசனின் உள்ளங்கால் தரிசனம் இத்தலத்தில் மட்டுமே பெற முடியும். சப்தகன்னியரில் வாராகி வழிபட்ட தலம் இது. இத்தலத்தின் விசேஷம் கஜசம்காரமூர்த்தி. இங்குள்ள கஜசம்காரமூர்த்தி போல் வேறு எந்த கோயில்களிலும் காண முடியாது. தினந்தோறும் இரவு கஜசம்ஹாரமூர்த்திக்குப் பின்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள எந்திரத்திற்கு பூஜை நடைபெறுகிறது. இத்தலத்தில் யானையை பிளந்து சிவபெருமான் வீரச் செயல் புரிந்துள்ளார். சூரிய மண்டலத்தில் சனி பகவான் யுத்தம் செய்ததால் சனி பகவானுக்கு சாப நிவர்த்தியான தலம். இங்குள்ள சனி பகவான் கையில் வில்லோடு இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தெட்டாயிரம் மகரிஷிகள் இத்தலத்தில் தவம் செய்து ஞானோதயம் பெற்றனர். திருஞான சம்பந்தர் தேவார வைப்புத்தலம். சிவனுக்கும் நந்திக்கும் இடையில் பஞ்சபிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது எங்குமில்லாத தனிசிறப்பு. அமாவாசை தோறும் சுவாமி சந்நிதியில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபடுவோர்க்கு புத்திரதோஷம் நீங்கி குழந்தை வரம் வாய்த்து வருகிறது. கஜசம்காரமூர்த்திக்கு பின்புறம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள தெய்வீக யந்திரத்தை வழிபட்டால் பில்லி, சூன்யம், ஏவல், மாந்திரீகம் ஆகியவை விலகும். இத்தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் கிருத்திவாசரை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் நிறைவேறும். தல வரலாறு. தாருகாவனத்து முனிவர்கள் தாமே சர்வ வல்லமை படைத்த முனிவர்கள் எனவும் கடவுள் துணை தேவையில்லை எனவும் கருதி ஆணவம் கொண்டனர். அவ்வாறே அவர்களது மனைவியரும் நினைத்தனர்.
இவர்களது ஆணவத்தையும் கர்வத்தையும் அழிக்கும் பொருட்டு ஈசன் பிட்சாடனராகவும் திருமால் மோகினியாகவும் உருவெடுத்து தாருகாவனம் வந்தனர். தாருகாவன முனிவர்கள் மோகினியைக் கண்டும் அவர்களது மனைவியர் பிட்சாடனரைக் கண்டும் தன்னிலை மறந்தனர். இதனால் ஈசனின் மீது தாருகாவன முனிவர்கள் கோபம் கொண்டனர். வேள்வி செய்து அக்னி, புலி, மான், மழு, பாம்பு, முயலகன் ஆகியவற்றை ஈசன் மீது ஏவி தோல்வி கண்டு கடைசியாக மத யானையை வேள்வி தீயிலிருந்து உண்டாக்கி ஈசன் மீது தாருகாவன முனிவர்கள் ஏவினர். பிட்சாடனர் உருவில் வந்த ஈசன் தாருகாவன முனிவர்களால் வேள்வி தீயிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட மத யானையின் வயிற்றுக்குள் புகுந்து கொண்டார். உலகம் முழுவதும் இருள் சூழ அம்பிகை ஈசனை காணாது அஞ்சினாள். ஈசன் யானையின் வயிற்றுக்குள் புகுந்திருக்க கொல்ல வந்த யானை வலி தாங்க முடியாமல் தவிக்க ஈசன் யானையின் வயிற்றைக் கிழித்துக் கொண்டு ஊர்த்துவ தாண்டவ நடனமாடிக் கொண்டு வந்தார். அதன்பின் ஆணவம் அழிந்த தாருகாவன முனிவர்கள் வந்தது சிவபெருமான் என்பதை அறிந்து மன்னிப்பு கேட்டனர். கஜசம்காரம் நடந்ததை அறிந்த தெய்வங்களும் தேவர்களும் வீரட்டேசுவரரின் கீர்த்தியைப் போற்றி தொழுது பணிந்தனர். யானையை சம்ஹாரம் செய்தவர் என்பதால் ஈசன் கஜசம்ஹாரமூர்த்தி எனப்படுகிறார். சூலம், மழு, தண்டு, அம்பு, பாசம், கபாலம், வில், கேடயம் தாங்கி ஒரு முகமும் எட்டு கரமும் கொண்டு கஜசம்ஹாரம் செய்த ஈசன் தனி சந்நிதியில் உள்ளார். சுயம்பு லிங்கமாய் உள்ள மூலவருக்கு கீர்த்திவாசர் என்று திருநாமம். யானையின் தலைமேல் ஒரு திருவடி இருக்க மற்றொரு திருவடியின் உள்ளங்கால் தெரியும் வண்ணம் காலை தூக்கி நின்று திருக்கரங்களை விரித்து பின்னாலிலிருந்து யானையின் தோலை போர்த்திக் கொள்ளும் அருமையான திருக்கோலம் கொண்டது அழகிய வீரட்டேசுவரரின் அதி அற்புதமான திருமேனி. அருகில் குழந்தையான முருகனை தன் இடுப்பில் வைத்துள்ள உமையவள் அச்சத்தோடு திரும்பும் நிலையில் நிற்கிறார். தீபாராதனை காட்டும்போது ஒளிவிடும் வீரட்டேசுவரரின் திருமேனியைக் காண கோடிக் கண்கள் வேண்டும். தேடித் தேடித் திரிந்தாலும் திருமால் காண முடியாத ஈசனின் திருப்பாத தரிசனத்தைக் கண்டு நாம் தொழும்போது மனித பிறவி பெற்ற முழு பலனையும் நம்மால் உணர முடியும். கோபுர வாயிலுக்கு இடதுபுறம் பிரம்மன் உண்டாக்கிய பிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது. திருநாவுக்கரசர் இத்தலத்தை வழுவை வீரட்டம் என்று குறித்துள்ளார். வழுத்துதல் என்றால் துதித்தல் என்று பொருள். வழுவுதல் என்றால் நீங்குதல், விடுபடுதல் என்று பொருள். யானை வடிவம் கொண்ட அசுரன் ஒருவன் நாள்தோறும் சிவபூசை செய்து எல்லாம் வல்ல கடவுளை வழுத்தி பரம்பொருளின் திருவருளால் பிறப்பு இறப்பிலிருந்து வழுவி பேரின்ப முக்தி பெற்ற திருத்தலம். ஆதலால் இத்தலத்திற்கு vazhuvoor என்று பெயர் வரக் காரணமாயிற்று என்றும் ஓரு வரலாறு உண்டு.
இத்தல மூர்த்தியை தேவாரத் திருப்பதிகங்களில் பல பாடல்களில் போற்றுகின்றன. எனவே இது தேவார வைப்புத்தலம் என போற்றப்படுகிறது. மயிலாடுதுறை மங்கநல்லூர் பேருந்துச் சாலையில் எலந்தங்குடி வழியே சென்றால் எளிதில் கோயிலை அடையலாம் என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.